சினிமா பாணியில பதைபதைக்கக்கூடிய வகையில ஒரு ட்ரெயினையே ஃபுல்லா ஹைஜாக் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் ஓடும் ரயிலை கடத்தி சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த ட்ரெயின்ல இருந்தவங்களுடைய நிலை என்ன, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது தொடர்பாக பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பாகிஸ்தானில் சுமார் 400க்கும் மேற்பட்ட பயணிகளோடு ஒரு ரயில் கிளம்பி இருக்கு. அதை மறித்த தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்திய நிலையில் சுமார் 182 பேரை பிணை கைதிகளாக வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டு பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமார் 20 பேரை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றிருக்கின்றனர். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் இருந்து 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கைபர் பக்துன்வா மாகாணத்தினுடைய பெஷாவர் அப்படிங்கிற பகுதியை நோக்கி ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ரயில் போயிட்டு இருந்திருக்கு. இந்த ரயிலை தீவிரவாதிகள் செவ்வாய்க்கிழமை நேற்று, அதாவது நேற்று கடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பலூச் விடுதலை ராணுவம் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. அவங்க தான் நாங்கள் அந்த ட்ரெயினை கடத்தியிருக்கோம் அப்படின்னு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமார் 20 பேரை கொன்றுள்ளதாகவும் அந்த தீவிரவாத அமைப்பு தெரிவித்திருந்தது. மேலும் தங்கள் வசம் சுமார் 182 பேர் பிணை கைதிகளாக இருப்பதாகவும் அந்த அமைப்பு கூறியிருக்கிறது. பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்களை நெருங்கினால் பிணை கைதிகள் அனைவரையும் கொன்று விடுவதாக மிரட்டல் விடுத்திருக்கிறது. தங்களை தரை வழியாக ராணுவம் நெருங்க முடியாத சூழல் நிலவுவதாக பலூச் தீவிரவாத அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அந்த அளவுக்கு தங்கள் தரப்பிலிருந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அமைப்பு கூறியிருக்கிறது. இருப்பினும் வான்வழியாக தங்கள் மீது ராணுவம் தாக்குதல் நடத்துவதாக அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஹெலிகாப்டர் மற்றும் ட்ரோன்களை பாகிஸ்தான் ராணுவம் இந்த தாக்குதலுக்கு தற்போது பயன்படுத்தி வருகிறது. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்த பயணிகளை தொடர்பு கொள்ள முடியாத நிலை இருப்பதாக ரயில்வே துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். தீவிரவாதிகளின் இந்த செயலுக்கு பாகிஸ்தான் அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. அரசு அதிகாரிகள் மற்றும் கூடுதல் ராணுவ படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். தீவிரவாதிகளின் இந்த கொடுஞ்செயலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் குறித்த தகவல் அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் அரசு தரப்பில் இதுவரை தெரியாமல் இருக்கிறது. தற்போது வரை பாகிஸ்தான் அரசும் அதை வெளியிடாமல் இருக்கிறார்கள். 9 பெட்டிகளை கொண்ட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் செவ்வாய்க்கிழமையன்று பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவிலிருந்து பயணிகளுடன் பயணித்த நிலையில் தீவிரவாதிகள் திடீரென ஓட்டுநரை துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். இதில் அவர் காயமடைந்ததை அடுத்து ரயில் தடத்திலிருந்து விலகியுள்ளது. இதையடுத்து ரயிலில் இருந்த பயணிகள் பதற்றம் அடைந்திருக்கின்றனர். அவர்களை தீவிரவாதிகள் எச்சரித்திருக்கின்றனர். அப்போது ரயிலில் இருந்த பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் தீவிரவாதிகள் பதில் தாக்குதல் நடத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் அந்த தீவிரவாத அமைப்பினர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் பெண்களையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டதாகவும் அதை தவிர 182 பேர் பிணை கைதிகளாக இருப்பதாகவும் 20 பேரை சுட்டுக் கொன்றிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள்.
சற்று முன் கிடைத்த தகவலின்படி இந்த ரயிலில் கடத்தப்பட்ட ரயிலிலிருந்து 182 பேர் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது 155 பேர் இந்த ரயிலிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை பாகிஸ்தான் அரசு பத்திரமாக மீட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு முன்னதாக 20 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த நிலையில் கிளர்ச்சியாளர்கள் தற்போது 27 பேரை சுட்டுக் கொன்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மொத்தம் இருக்கக்கூடிய 182 பேரில் 155 பேர் தற்போது விடுவிக்கப்பட்ட நிலையில் மீதம் இருப்பவர்களின் நிலை என்ன அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது.